தமிழ் சினிமாவில் நாளுக்கு நாள் நல்ல திரைப்படங்கள் வர்றது குறைஞ்சி போய்கிட்டே இருக்குது. அங்கே என்னடா அப்படின்னா வந்து தங்கம் கடத்துகிறான், அவனை ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கொண்டாடுறாங்க. இன்னொருத்தன் என்னடா அப்படின்னா வந்து செம்மரம் கடத்துகிறான், அவனையும் ஒரு மிகப்பெரிய ஹீரோன்னு கொண்டாடுறாங்க. இங்கே ஹீரோக்கள் வந்து எதை கடத்துறாங்க அப்படின்னா வந்து கஞ்சா கடத்துறாங்க, அபின் கடத்துறாங்க, ஹெராயின் கடத்துறாங்க. இங்கே இதை மட்டும்தான் கடத்த முடியுது தமிழ் சினிமாவில். அதனால தான் தமிழ் சினிமா தேஞ்ச செருப்பு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் தமிழ் சினிமா பேன் இந்தியா திரைப்படம் வந்து எடுக்கிற அளவுக்கு வந்து துணிச்சலான டைரக்டர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருமே கிடையாது. அரசியல்வாதிகளை எதிர்த்து இன்றைக்கி படம் பண்ணக்கூடிய தமிழ் சினிமா டைரக்டர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு வெக்கக்கேடான ஒரு செயல். ஆனால் மற்ற மொழி திரைப்படங்களில் சினிமாவை சினிமாவை மட்டும் பார்ப்பாங்க. இங்கே சினிமாவை வந்து அரசியல்வாதிங்க கையில் எடுத்து பண்ணுறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தில் தான் டைரக்டர்களும் ப்ரொடியூசரும் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வெக்கக்கேடான ஒரு செயல். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா துணிந்து படையெடுக்க வரணும்.